போதை எடுத்துக்கொள்வோரை மட்டுமல்லாமல் அவர்களது குடும்பத்தையும் சேர்த்து அழிக்கிறது. ஏன், சமூகத்திற்கும் கூட பெரிய ஆபத்தை விளைவிக்கிறது. இன்று அதனால் ஏற்படும் விபத்துகளும் குற்றங்களும் அசம்பாவிதங்களும் தான் அதிகம். இதை எப்படி தடுப்பது என்ற பல நாள் ஆராய்ச்சியில் உருவானதுதான் இந்த அடிக்ஷன் கில்லர். ஏன், பல மருத்துவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் கூட இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இதை பயன்படுத்தி பயனடைந்தவர்களும் பலருக்கு இதை பரிந்துரைத்து வருகின்றனர். அப்படி ஒருவரை தான் நாம் இப்போது பேட்டி காண இருக்கிறோம்.
ஆமாம் மேடம், என்னோட நிர்வாக சூழலில் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே பொதுவாக இந்த போதை பழக்கங்களுக்கு அடிமையானவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அதே வகையில் நானும் பார்த்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து போதை பழக்கங்களுக்கு அடிமையாயிட்டேன். நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், என்னால் விட முடியல. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நாம் இந்த பழக்கங்களுக்கு ரொம்ப அடிமையாயிட்டோமோ அப்படின்னு. எப்படி நம்ம சைடில் தப்பான நண்பர்களாக இருப்பாங்களோ அது போல் ஒரு நல்ல நண்பனும் இருந்தான். அவன் தான் எனக்கு இந்த போதை பழக்கத்துலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னான். அவன் தான் இந்த அடிக்ஷன் கில்லரை எனக்கு வாங்கி கொடுத்து எடுத்துக்க சொன்னான். இப்போ இந்த போதை பழக்கங்கள்லேருந்து இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
கில்லர் பவுடர் மற்றும் லிக்விடிலும் கிடைக்குது. அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம். லிக்விடா டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ்ல 5ல இருந்து 7 சொட்டு வரை கலந்து குடிக்கலாம்.
இது போன்று பல ஊர்களில் பல மக்களிடம் போதை பழக்கத்தின் தீங்கு குறித்து பேட்டி கண்டோம். இன்று அனைத்து தாய்மார்களின் வரவேற்பை பெற்றுள்ளது இந்த அடிக்ஷன் கில்லர்.
காணும் எண்ணுக்கு கால் செய்யுங்கள். இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகள் அற்றது, இமயமலை அடிவாரத்திலிருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
போதையால் நடக்கும் அவலங்கள் பற்றியும் இதனால் அன்றாடம் மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்தும் நமது செய்தியாளர் களத்திலிருந்து செய்திகளை அளிக்க இருக்கிறார். வணக்கம். நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, சொல்லுங்க.
சார் வணக்கம் சார். இன்னைக்கு நாம பொதுமக்களிடையே நேரடியாக சென்று இன்று தமிழ்நாட்டில் பரவி வரும் போதை பழக்கத்தை குறித்தும், முக்கியமா மது, சிகரெட், கஞ்சான்னு இப்ப புதுசா பரவிட்டு இருக்கிற வேப் கலாச்சாரம் வர இளைஞர்களிடையே, மாணவர்களிடையே, ஏன் பெண்களும் இப்ப இந்த பழக்கத்துக்கு அதிகமா அடிமையாகிட்டு இருக்காங்க. இது குறித்து மக்களை சந்திப்பது மட்டுமின்றி அதிலிருந்து வெளியே வந்தவர்களையும் களம் கண்டு பேட்டி காணுகிறோம். இப்ப தமிழ்நாட்டுல மாணவர்களிடையே பரவிட்டு வர போதை கலாச்சாரத்தை பத்தி நீங்க என்னமா நினைக்கிறீங்க?
ஏன் இதோ நிற்கிறானே என் பையன், இவனும் கொஞ்ச நாளைக்கு முன்ன போதைக்கு அடிமையாகி அப்படி தான் இருந்தான். இவங்க அப்பாவும் குடிச்சு குடிச்சு கல்லீரல் செத்து போனார். இவனும் எந்த நேரமும் இந்த பழம் போன போதையிலே இருந்தான். இவனையும் நான் இழந்துருவனோ என்னமோன்னு நான் அழாத நாளே இல்லைம்மா. என்கிட்டயே சண்டை போட்டு காசை வாங்கிட்டு போய் போதையிலே வருவாம்மா. எங்கே இவனையும் நான் இழந்துருவணுன்னு நான் அழாத நாளே இல்லைம்மா.
அழாதீங்கம்மா. அப்புறம் எப்படி உங்க பையனை இந்த பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வந்தீங்க? உங்களை மாதிரியே பல தாய்மார்கள் அவங்க பிள்ளைய இந்த பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவாது கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேம்மா.
நானும் இவனை திருத்துறதுக்கு எந்தெந்த வழியிலே ட்ரை பண்ணேன், முடியல. அப்போதாம்மா கடவுள் மாதிரி இந்த அடிஷன் கில்லர் கிடைச்சிது. என் பையன் சாப்பிட்ற சாப்பாடுல தினமும் அதை கலந்து கலந்து கொடுத்து, என்ன ஆச்சரியம், அவன் பழக்கத்தை விட்டுட்டாம்மா. டெய்லி வேலைக்கு போகிறான், சம்பாரிச்ச காசு கொண்டு வந்து அப்படியே கையில் கொடுக்குறான். எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமாம்மா. அதுக்கெல்லாம்
அடிக்ஷன் கில்லர் பவுடர் மற்றும் லிக்விடிலும் கிடைக்குது. அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம். லிக்விடா டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ்ல 5ல இருந்து 7 சொட்டு வரை கலந்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா
என் கணவர் குடிப்பழக்கத்துலேருந்து ரொம்பவே அடிமையாக இருந்தார். அவர் எங்கே போனாலும் குடிக்காம அவருக்கு இருக்கவே முடியாது. பட் அந்த குடிக்கிறதுக்கு என்ன ரீசனே இருக்காது அவருக்கு. கேட்டால் எனக்கு பிடிச்சிருக்கு குடிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு அடிக்ட் மாதிரி இருந்தார். ஆஃபீஸ்லேருந்து வரப்பவே குடியோடு தான் வருவார், அந்த அளவுக்கு இருந்தது. அதுவும் சரியாமல் போச்சு. திடீர்னு டாக்டர் கிட்ட போய் காமிச்சு என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி சொன்னாங்க, குடினால் தான் ரொம்ப இதுவாக ஹெல்த் இஷ்யூஸ் ஆகிட்டு இருக்கு, அதனால நீங்கள் அதை ஏதாவது பண்ணணும்னு சொன்னால் சரி அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு ஃபஸ்ட்டு அவர் உடம்பு சரியான அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சுட்டு 1 மந்த் கூட இல்லை, திருப்பி அகைன் திருப்பி அதே மாதிரி தான் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார். அதுலேருந்து வெளியே கொண்டு வந்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் திருப்பியும் அகைன் நான் டாக்டர் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி கேட்டேன். சார் இது மாதிரி இருக்கு, என்ன பண்ணால் எனக்கு இதுவாகும், அவர் குடிச்சிட்டே இருக்காரு, வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, உடம்பு ரொம்ப இதுவாயிட்டு இருக்குன்னு. அப்போ டாக்டர் சொன்னதுன்னா அடிஷன் கில்லர் அதை யூஸ் பண்ணுங்க, நீங்கள் அவருக்கு தெரிஞ்சு கொடுக்குறீங்களா இல்லை தெரியாமல் கொடுத்தாலும் சரி, நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு என்ன ரிசல்ட் வருது சொல்லுங்க அப்படின்னு. தெரியாம தான் நான் வந்து அது பாலில் இல்லை டீ இல்லை சாப்பாடு டிஃபன் மார்னிங் பண்ணுறப்போ அவருக்கு எப்படியெல்லாம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி டைம்லலாம் நான் கலந்து கொடுப்பேன். அது வந்து நான் கிட்டத்தட்ட வந்து 3 months 4 months வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணேன். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து குடிப்பழக்கத்தை அப்படியே நிப்பாட்டிட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே இருக்கும், நாங்கள் ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து அடிஷன் கில்லர் தான். இதை எடுத்துக்கிட்டு யார் எந்த பயப்பட தேவையில்லை. ஆனால் அது ரெகுலராக கொடுக்கணும். கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், அவர் லைஃபும் நல்லாயிருக்கும், நம்ம லைஃபும் நல்லாயிருக்கும். நம்ம ஹாப்பியாக எல்லாரோடையும் சந்தோஷமா எல்லா ஃபேமிலி மாதிரி நம்ம எப்படி சந்தோஷமா நம்ம வாழ நினைச்சோமோ அதே மாதிரி நம்மளும் வாழலாம். அடிஷன் கில்லர் தான் இது நான் thanks சொல்லணும்.
கில்லர் இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கைய சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு. இந்த போதை பிரச்சனையில இருந்து மீண்டு வரணுமா? ஒரே ஒரு போன் பண்ணுங்க. அடிக்ஷன் கில்லர் உங்க வீடு தேடி.
இந்த அடிக்ஷன் கில்லர் இது தமிழ்நாட்டில் போதை பழக்கத்திற்கு எதிராக வந்த மாபெரும் புரட்சி என்று அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது.
அடிக்ஷன் கில்லர் பவுடர் மற்றும் லிக்விடிலும் கிடைக்குது. அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம். லிக்விடா டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ்ல 5ல இருந்து 7 சொட்டு வரை கலந்து குடிக்கலாம்.
சமூகத்தில் பலர் தாங்கள் அளவறிந்து குடிக்கிறோம் என விளையாட்டாக ஆரம்பித்து விடுவர். பின் அதுவே பழக்கமாக மாறி அடிமைத்தனத்துக்கு சென்றுவிடும். மேலும் நோய் பாதிப்பு, உயிரிழப்பு ஏற்படுவதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தங்களுக்கு எந்தவித கேடும் ஏற்படாது என்று ஆரம்பிக்கும் இப்பழக்கம் பின் காலப்போக்கில் அதற்கே அடிமையாகின்றனர் பலர் என்று புள்ளி விவரங்கள் கூறுகிறது.
போதை பழக்கம் தவறு, அதை அளவறிந்து எடுத்துக்கொள்வதும் தவறு. அது உங்களை அடிமையாக்கும் என்பதை உணர்த்தவே ஐயன் திருவள்ளுவர் போதை பழக்கத்திற்கு எதிராக கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்தை இயற்றியதாக போதை பழக்கத்திற்கு எதிராக போராடுவோர் வலியுறுத்தி வருகின்றனர். கேள்வி
ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, drug addiction biologically mediated disease. American Research Association 1952லேயே போதை பழக்கத்தை நோயின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. போதை பழக்கத்தால உடல்நலம் மனநலம் பாதிக்கப்பட்டாலும் அதையும் மீறி இந்த போதை பழக்கத்தை தானே மறுபடியும் தேடி போயிட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் போதை பழக்கம் எனக்கு இருக்குன்னு சொல்றதுக்கே கூச்சப்பட்ட எல்லாருமே இப்பெல்லாம் போதை பழக்கம் இல்லைன்றவனை கூட கேலி பண்ணி அந்த பழக்கம் தள்ளி விட்டுறாங்க. இப்படி வந்து இந்த பழக்கத்துல மாட்டுறவங்க தான் கடைசியா என்கிட்ட பேஷண்டா வருவாங்க. அவங்கெல்லாம் போதை பழக்கத்துலேருந்து வெளியே வந்தாதான் நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்படி இந்த போதை பழக்கத்துலேருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறவங்களுக்கு நான் பரிந்துரைக்கிற ஒரே மருந்து இந்த அடிக்ஷன் கில்லர். இதை பேஷண்ட் சாப்பிட்ற சாப்பாடுலையோ இல்லை டீ காஃபிலையோ கலந்து கொடுக்கலாம். இது இயற்கையான மூலிகையில செய்யப்பட்டதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது. நீங்க பயப்படாம இதை எடுத்துக்கலாம்.
காணும் எண்ணுக்கு கால் செய்யுங்கள். இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகள் அற்றது, இமயமலை அடிவாரத்திலிருந்து பறிக்கப்பட்ட முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
இங்க ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரை இந்த அடிக்ஷன் கில்லர் எப்படி காப்பாற்றியதுன்னு சொல்றதுக்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார்கள். சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது? அதை இந்த அடிக்ஷன் கில்லர் எப்படி தீர்த்து வச்சது?
எங்களுக்கு திருமணமாகி 10 வருஷம் ஆச்சுமா. இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட அவர் குடிக்காம வீட்டுக்கு வந்ததே கிடையாது. எந்த அளவுக்கு போதைக்கு அடிமையா இருந்தாருன்னா வேலைக்கே போகாம காலையிலே குடிச்சிட்டு வந்துருவாரு. ஒரு பக்கம் கடன், ஒரு பக்கம் அவர் உடம்பு சரியில்லாம போச்சு. என்ன பண்றதுன்னே தெரியாம தவிச்சு போயிருந்தேன். அப்பதான் எங்க அப்பா இந்த அடிக்ஷன் கில்லரை வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் என்னோட லைஃபே ஹாப்பியா மாறுச்சு. எவ்வளவுதான் முயற்சி
ஒரே ஒரு போன் பண்ணுங்க, அடிக்ஷன் கில்லர் உங்க வீடு தேடி.